நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அன்பரசி லெட்டரை வச்சுட்டு மாடியில் நின்று அழுதுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அம்மா கண்டிப்பாக இங்கே வந்து இவ தான் உன் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாயாலே என்னை சொல்ல வைக்கிறேம்மா, அது வரைக்கும் இவர் வந்துட்டு எனக்கு வெறும் சார் மட்டும்தான், ஆமாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே பேசிக்கிற என்ன கொடுமடா இது அப்படின்னு தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு அன்பரசி யோசிக்கிறாங்க, அது வரைக்கும் நீங்கள் அப்பான்ற அந்த ஒரு சந்தோஷத்துலேயே நான் வாழ்ந்துக்கிருவேன் சார் அப்படின்றாங்க. இதையெல்லாம் யோசித்தமானக்கே அன்பரசி நின்றுக்கிட்டு இருக்க, அன்பரசி என்ன யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கூப்பிடுறாங்க. அது ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. ஒரு வேளை அன்னைக்கு சிவகாமியும் அவங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு லெட்டர் எடுத்து கிழிச்சு போட்டாங்களா, அது மாதிரி இதையும் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ, அன்புக்கு இந்த லெட்டரை பற்றி எதுவும் தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சிருந்தா இந்நேரம் என்கிட்ட சொல்லியிருப்பாளே அப்படின்ற மாதிரி யோசித்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஜானகி வராங்க. சந்திரா நம்ம பத்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நானே சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், சரி போகலாமா அப்படின்னு சொல்லுங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு மங்கா சிவகாமி எல்லாருமே வந்துடுறாங்க. நாங்களும் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து நிற்க சந்திரசேகர் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இதெல்லாம் உங்களால் தான் அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்க, இப்போ பார்த்தீங்களா எந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல, என்னமோ நாங்கள் எல்லாத்தையும் பண்ண மாதிரில சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் கல்யாணம் நடத்தினால தான் அவர் வந்துட்டு யாரோ கொன்னாங்களா அப்படின்னு சொல்ல, போது நிறுத்து, என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, என்னமோ என் பையன் நீ தான் கொன்ன மாதிரி சொன்னன்ற மாதிரில சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல அவ வந்துட்டு ரெண்டு பேரும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அன்பரசி நீ வா எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பத்மா உங்கள் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வரிசை வரிசையாக வந்துட்டு பத்மா உங்களுக்கு எல்லாரும் ஆறுதல் சொல்கிறாங்க. அன்பரசி மட்டும் விஸ்வாவை பார்த்து அழுதமானிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அனன்யாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கா, அத்தையை பார்க்க நான் அப்புறமேட்டி வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான்னு அந்த அத்தையை வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்ல விஸ்வாக்கு அங்கே கடும் கோவமாக இருக்குது. கோபத்து கோவத்தில் நின்றுட்டு இருக்காரு. அடுத்து அன்பரசியும் விஸ்வாவை பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் அவங்க தூங்கிட்டு இருக்கா, அன்பரசி வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா ஏன்ப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட உண்மையை சொல்ல மறைச்சிங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்பான்னு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஞாபகத்தெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. ஒரு நாள் பீச்சில் வச்சு உனக்கு உங்கள் அப்பா பிடிக்குமா அப்படின்னு கேட்க இல்லைன்னு மண்டையாட்டியிருப்பாங்க. இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல வந்தேன், ஏன் உங்கள் அப்பா தான் பாதியில் உன்னை விட்டு போயிட்டார்ல அப்புறம் எதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, ஏன்னா அவர் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு நீங்கள் உண்மையை சொல்லி என்கிட்ட என்னை பிடிக்குமான்னு கேட்டிருந்தாலே என்னை பிடிக்கும்னு சொல்லியிருப்பேன் சார், ஏன்னா உங்களை அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும், அப்பானா யாருக்காவது பிடிக்காம இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தனக்கு தானே பேசிகிட்டு இருக்க திடீர்னு சந்திரசேகர் அவங்க கண்ணு முழிக்கிற மாதிரி பண்ணுறாங்க. அன்பரசி குடுகுடுன்னு ஓடி போய் வெளியில் நின்னுக்கிற அன்பரசி வந்துட்டு அந்த ஷேடோ மட்டும் மங்கலாக தெரியிற மாதிரி தெரியுது. என்ன இது, எனக்கு வந்துட்டு அம்முக்குட்டியை பார்க்குற மாதிரியே இருக்குது, ச்சே ஒரு வேளை அவளோட யாபகமாக இருக்கிறதுனால அப்படி இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி உட்காந்து அன்பரசியை பற்றியே யோசனையில் இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மங்காவும் சிவகாமியும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அன்பரசியோட அம்மா ஒரு ஃபோன் வச்சுருந்தாங்கல்ல, அந்த ஃபோன் வந்துட்டு அடிக்குது. அப்போ வந்துட்டு அவங்க அம்மா எடுக்க போகிற நேரத்தில் டக்குன்னு சிவகாமி கண்ணை முழிச்சிடுறாங்க. ஏய் என்ன பண்ண வர, என்னை கொலை பண்ண பார்க்க வரியா, ஏய் தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூப்பாடு போட்டுற. ஏய் நான் ஏன்டி உன்னை கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ பண்ணுவ, ஆமாம் எதுக்கு இப்போ இந்த நடுராத்திரியில் எப்படி வார என் பக்கத்தில் அப்படின்னு சொல்ல, ஏடி ஃபோன் அடிச்சிச்சிடி ஒரு முக்கியமான ஃபோனை அதை எடுக்க வந்து அப்படின்றாங்க. சுற்றி போய் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, அது முக்கியமான ஃபோன் டி, கட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, என்ன ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி கேட்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உங்கள் அப்பா கிட்ட போய் இங்கே நடந்ததெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்ல அவங்க அப்பா வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, அதுங்களே கோட்டை விட்டுட்டீங்களா, ஒரு காரியத்தை கூட ஒழுங்காக பண்ணல இல்லை அப்படின்னு சொல்ல, ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியும்டா, மொதல் அந்த ஃபோனை கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மிரட்டி வாங்கியிருப்பாங்க. அந்த இதை தான் சொல்கிறாங்க, இது கஸ்தூரியோட ஃபோனு, அவங்க பொண்ணு எப்படியும் கரெக்டாக கால் பண்ணுவாள், இப்போ தேடி பிடிச்சி அவ பொண்ணை வந்துட்டு கொல்லணும், பொண்ணு யாராக இருந்தாலும் பரவாயில்ல விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்க, மறுபடியும் ஃபோன் வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ண, ஏலே மூர்த்தி எங்கடா இருக்க, உன்னை தேடிட்டே அலைஞ்சிட்டு இருக்கலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனில் கேட்க, யாரோ போரு மூர்த்தி அந்த ஃபோனுக்காண்டி தான் என்ன நடுராத்திரியில் எந்திச்சு இப்படி பயங்காட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபோன் காலை வந்துட்டு நாரக்கிளி கிழிச்சு திட்டி அவனே வந்துட்டு ஃபோனை கட் பண்ணுற மாதிரி பண்ணிடுறாங்க. அடுத்த சீனில் இந்த பக்கம் அன்பரசை தான் காமிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது ஃபோன் ரிங்கு போகுது, அம்மா எடுக்கவே மாட்டுறாங்க, ஒரு வேளை பிஸியாக இருக்காங்களோ, அம்மா ஏம்மா நீ என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச, அப்பா கூட இருந்தும் என்னால் அப்பான்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி அந்த சைடு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு இந்த சைடு மங்கா கேட்குறாங்க, அனன்யாவை பாத்தியா, அவள் ரூமை விட்டு வெளியில் வரல அப்படின்னு கேட்க, அதாம்மா நம்ம போய் பேசணும்ல, அதுக்கடுத்து அவள் வெளியில் வரல. அடுத்த சீனில் வந்துட்டு நானே போய் பேசினேன், கதவை தொறடி, நீ இருக்கியா இல்லையானே தெரியணும்லடி, கதவை தொற அப்படி இப்படி நான் பேசினாமா, ஆனால் அவள் ஒத்த வார்த்தை மூச்சு கூட விடலை, ஆனால் அவள் வந்துட்டு ஒரு செய்கை செஞ்சா அதை மட்டும் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, என்னடி செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு மங்கா கேட்க, அப்புறம் நமக்கு உள்ளே காமிக்கிறாங்க அனன்யா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே, அதாவது விஸ்வா கூட எடுத்த ஃபோட்டோ, என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ அதெல்லாம் சுற்றி விரித்து போட்டு உக்காந்து தலைவிரி கோலத்தோடு அப்படியே சரக்கு அடிச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோவே பார்த்துக்கிட்டு எத்திக்கிட்டு விஸ்வா வந்துட்டு சொல்லியிருப்பார்ல, உன் பக்கத்தில் நின்று நான் ஒன்றை நினச்சலாம் சிரிக்கல, அன்பரசை நினச்சி தான் சிரித்தேன், அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு உங்கள் குடித்த பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த கேமராவை போட்டு ஓட அப்படியே இந்த கணான்ற சீரியலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சீரியல் மட்டும் தான் கனா இல்லை, உண்மையாகவே கனவாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.